Dear viewers, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து E-Bike வாங்கும்போது என்னென்ன கவனிக்கணும் அப்படின்ற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து பொதுவாக E-Bike வாங்குறதுல நம்ம முக்கியமாக ஒரு விஷயத்தை தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம நோட் பண்ணுவோம். அது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த E-Bikeோட மைலேஜ். ஸோ வந்து மைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெரும்பாலும் 70 கிலோமீட்டர் தர மாதிரி வந்து ஒரு பைக் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ வந்து 70, அதாவது என்னென்னா வந்து 100 கிலோமீட்டருக்குள்ளார தான் இருக்கும். ஸோ அதை மாதிரி வந்து ஒரு வெரைட்டி இருக்கும். இன்னொரு வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து 120 கிலோமீட்டர் இல்லை அதுக்கும் மேலே இருக்கிற மாதிரி வந்து இருக்குது. ஸோ பெரும்பாலும் வந்து இந்த ஆரம்ப காலத்தில் எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்த 70 கிலோமீட்டர் தர பைக்கே வாங்கினாங்க. ஸோ அதுக்கு வந்து என்னென்னா அதிகபட்ச ஸ்பீடே வந்து ஒரு 30 கிலோமீட்டர் ஸ்பீடு தான் வரும். ஸோ நீங்கள் வந்து 30 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே போக முடியாது. அதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷனும் வந்து கிடையாது. ஸோ அதை மாதிரி பைக்கு தாங்க நான் வாங்கி வச்சுருக்கிறேன். இதை பாருங்கள். ஸோ இது வாங்கி வந்து இப்போ 2 வருஷம் ஆகுது. ஸோ வந்து ஆனால் இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து நோட் பண்ணணும் பைக் வாங்கும்போது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ வந்து பைக் வாங்குறதுல ஃபஸ்ட்டு வந்து நம்ம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து மைலேஜ் வந்து நம்ம நோட் பண்ணுவோம். ஸோ அந்த மைலேஜ் வந்து அதிகமாக தர மாதிரி இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் இருக்கும். ஸோ வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து 70,000 இருக்கும். ஸோ வந்து ஆன் ரோடு ப்ரைஸ் வந்து 70,000 இருக்கும். ஸோ இதில் இன்னொரு நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா அந்த பேட்டரியோட லைஃபு. ஸோ வந்து பேட்டரியோட லைஃப் வந்து எப்படி இருக்கும். ஸோ அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும், இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. நம்ம E-Bike வாங்கணும்னாலே ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மைலேஜ் பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்றத வந்து பார்க்கணும். ரெண்டாவது வந்து அது வந்து மைலேஜ் என்னென்னா வந்து ப்ரைஸ் வந்து எவ்வளோன்னு பார்க்கணும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ வந்து இப்போ இது வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்டெல்லா பைக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து ஸ்டெல்லா இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ வந்து நார்மலாக வந்து இது சாதாரண ஒரு பெரிய பிராண்டு கிடையாது. ஸோ வந்து ஆனால் வந்து இந்த பிராண்ட் வந்து பெரும்பாலும் நீங்கள் எல்லா இடத்துலையும் சிட்டியெல்லாம் பார்க்கலாம். ஸோ வந்து இது வாங்கும்போது வந்து 70,000 இருந்தது. ஸோ வந்து இப்போ என்னென்ன வந்து ப்ரைஸ்லாம் செக் பண்ணலாம். ஆனால் வந்து கிட்டத்தட்ட அந்த 70 ரேஞ்சிலே தான் வந்து சொல்கிறாங்க எல்லா கடையிலையும். ஸோ ஆனால் வந்து வாங்கினா தான் நமக்கு தெரியும். ஸோ வந்து பேசி வாங்குறது. ஸோ வந்து இப்போ இந்த பைக்கில் நம்ம என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பைக்கில் என்னென்ன குறைபாடுகள் இருக்குது அதையும் பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த பைக்கோட ஓவரால் லுக் வந்து பார்த்துடலாம் வாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இது ஓவரால் லுக் வந்து இதுதான். ஸோ வந்து ஓவரால் லுக்கை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது பார்க்குறதுக்கு வந்து நல்லா ஸ்டைலிஷாகவும் நல்லா தான் இருக்குது. அடுத்தது இந்த பைக்கில் நம்ம வந்து இந்த பைக் வாங்கினா நமக்கு என்னென்ன அட்வான்டேஜ் அப்படின்றது வந்து பார்க்கலாம். ஸோ வந்து இந்த பைக்கோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் ஸோ வந்து நம்ம 30 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து அதிகபட்சம் ஓட்ட முடியும். ஸோ ஆனால் இதில் வந்து 3 சுவிட்ச் டைப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதாவது என்னென்னா, நம்ம ஆக்சிலேஷன் பண்ணும்போது நீங்கள் வந்து 1 2 3 அப்படின்னு இருக்கும். அந்த மோடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 மோடில் வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு மோடில் வந்து ஒரு 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகும். செகண்ட் மோடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது 10 to 15 போகும். செகண்ட் மோடில் வந்து வச்சுக்கும் போது நீங்கள் வந்து 30 கிலோமீட்டர் வரைக்கும் போகலாம். தேர்ட் மோட்னு ஒன்று இருக்குது. ஸோ அது பெரும்பாலும் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது வந்து அவாய்ட் பண்ணிடணும். அப்படி யூஸ் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக, அதாவது சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேட்டரி வந்து ஸ்பாயில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து அது என்னென்ன அப்படின்றது வந்து பாருங்கள். ஸோ அந்த மோட் சுவிட்சு வந்து இதுதாங்க. நீங்கள் இந்த சுவிட்சு பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து இங்கே தான் இருக்கும். அது 1 2 3ன்னு இருக்கும். ஸோ வந்து இந்த சுவிட்சை நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ வந்து ஏன்னா நீங்கள் வந்து ஒரு மோட்லேருந்து இன்னொரு மோடு மாற்றுறீங்கன்னா நீங்கள் வந்து ஆக்சிலரேஷனை விட்டுட்டு வந்து மாற்றணும். அது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் வந்து டக்கு டக்குன்னு மாற்றிங்கன்னா இது வந்து டிசி டைப் அப்படின்றதால வந்து வந்து ஷார்ட் ஆகும், ஷார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ அதனால் வந்து எப்போவுமே வந்து ஒரு மோட்லேருந்து இன்னொரு மோடு மாற்றும் போது நம்ம வந்து ஆக்சிலரேஷனை விட்டுட்டு அதுக்கப்புறம் மாற்றினா ரொம்ப பெட்டராக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இ பைக்கோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு வந்து பார்க்கும்போது, நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிறீங்க, ஒரு ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டரில் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா இது மாதிரி ஒரு பைக் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து அதாவது என்னென்னா டெய்லியும் போயிட்டு வரதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆஃபீஸ் போயிட்டு வரலாம். ஸோ வந்து இந்த E-Bike வாங்குறதுல ஒரு பெரிய, எந்த E-Bikeகாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னு வந்து பார்க்கும்போது நம்ம அடிக்கடி வந்து பெட்ரோல் போட வேண்டிய செலவு கிடையாது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப பெரிய அட்வான்டேஜ்லாம் வந்து நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா அப்படி ஒன்றும் எனக்கு தெரியல. ஏன்னா நான் 2 வருஷம் யூஸ் பண்ணுறேன், யூஸ் பண்ண அனுபவத்தை வச்சு தான் நான் சொல்கிறேன். அடுத்தது இந்த பைக்கில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் என்னென்னா வந்து இவங்க சீட் டைப், அதாவது என்னென்னா வழக்கமாக அந்த ஸ்கூட்டி எல்லாம் இருக்குது இல்லையா, ஸோ அதேமாதிரி வந்து இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை ஓப்பன் பண்ணி நம்ம வந்து நம்ம பொருட்கள்லாம் வச்சுக்க முடியும். ஸோ அதை காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதுதான் வந்து என்னென்னா நம்ம சீட்டை அழகாக வந்து நம்ம அந்த கீ மூலமாகவே வந்து பார்த்தோன்னா வந்து இதை ஓப்பன் பண்ண முடியும். ஸோ வந்து ஜஸ்ட் வந்து கீ ரொட்டேட் பண்ணாலே நமக்கு வந்து வந்து மூவ் பண்ணாலே உங்களுக்கு நமக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதில் என்னென்னா இது நீங்கள் டெய்லி வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா நீங்கள் மளிகை சாமான் இல்லை காய்கறிகள் எது வாங்குறதா இருந்தாலும் இதிலே வாங்கி வச்சுட்டு வந்துடலாம். எமர்ஜென்சிக்கு தேவையான பொருட்கள் கூட இதில் வந்து எப்பவுமே நீங்கள் வண்டியில் வந்து வச்சுருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து கொடை, ஸோ அதுக்கப்புறம் சின்ன டூல்ஸ் எது வேணாலும் இதில் வச்சுருக்கலாம். ஸோ வந்து அதனால் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி வந்து இங்கே சுவிட்சு மோடு இருக்கும். ஸோ வந்து ஆன் ஆஃப்னு இருக்கும். நீங்கள் வந்து இப்போ வாஷ் பண்ணுறோம், நம்ம க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா வந்து அப்போ என்ன பண்ணிடணும், இதை ஆஃப் பண்ணிடணும். ஸோ அதேமாதிரி வந்து இப்போ மழை காலங்களில் வந்து நீங்கள் வந்து வண்டியை வந்து பார்க்கில் விட்டு போனால் கூட இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க, ஓவரால் கண்ட்ரோல் இதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. அது ரொம்ப நல்லது. ஸோ இப்போதைக்கு வந்து ஆஃபில் தான் இருக்குது. ஏன்னா நான் வண்டி வாஷ் பண்ணுறதுக்காக எடுத்தேன். ஸோ இப்போ நான் ஆன் பண்ணிடுறேன்.
ஸோ இது ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படி ப்ரெஸ் பண்ணாலே வந்து க்ளோஸ் ஆகிடும். இது எல்லாருக்கும் தெரியும், யூஸ்வலாக வந்து ஸ்கூட்டியில் இருக்கிறது தான் இது. அடுத்தது இந்த இதில் என்ன ஃபால்ட் இருக்குது அதையும் பார்க்கலாம் வாங்க. இதில் இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் ஃபால்ட் இருக்குது. அது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி வந்து சார்ஜிங் டைமு. ஸோ வந்து மொத்தமாகவே வந்து இது 70 கிலோமீட்டர் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து நான் வாங்குறதுலேருந்தே ஒரு 55 கிலோமீட்டர் அது மாதிரி தந்தது ஃபஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இப்போ 20 கிலோமீட்டர் தான் கரெக்டாக வந்து ஒரு 2 இயர். நான் ஆக்சுவலாக வந்து என்னென்னா டெய்லியும் வந்து 5 கிலோமீட்டர் போயிட்டு 5 கிலோமீட்டர் வருவோம், இவ்வளோ தான். அதிக தூரம்லாம் எப்பவுமே ட்ராவல் பண்ண மாட்டோம். ஸோ வந்து ஏதாவது கடைக்கு போனால் எவ்வளோ தூரம் வந்தாலும் சரி அந்த 20 கிலோமீட்டருக்கு மேலே வந்து ஓட்ட மாட்டோம் ஒரு நாளைக்கு. ஸோ அதிகபட்சம் ஒரு 2 தடவை வந்து இப்போ நான் டவுனுக்கு போயிட்டு வரேன்னா அவ்வளோதான். ஸோ அதை தாண்டிலாம் வந்து யூஸ் பண்ணது கிடையாது. ஆனால் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்க்கும்போது இது படிப்படியாக வந்து இதனோட மைலேஜ்லாம் குறைஞ்சி வந்துகிட்டே வந்துருச்சு. ஸோ இப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து 20 கிலோமீட்டர் தான் தருது. ஸோ அது மட்டும் கிடையாது, இதில் இருக்கிறது இந்த பாடி எல்லாமே வந்து பிளாஸ்டிக் பாடி. ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த பிளாஸ்டிக் பாடி ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடஞ்சிரும். ஏதாவது வந்து இதுலேயே வந்து கொஞ்சம் ஃபிட்டிங்லாம் கூட சரி கிடையாது. அதேமாதிரி வந்து இது நிறைய டைம் உடஞ்சி உடஞ்சி ஒட்டி வச்சுருக்கிறேன் நான். அதேமாதிரி வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ஸ்க்ராட்ச் ஆகுது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வந்து அந்த பார்க்கிங் விடும்போது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. பார்க்கிங்லாம் வந்து கரடு முரடான இடத்துல விட்டிங்கன்னா அவ்வளோதான். நான் செஞ்சியில் இருக்கிற செஞ்சியில் கூட்டுரோட்டாண்ட ஒரு டைம் வந்து பார்க்கிங் பண்ணேன், அதில் தான் நிறைய ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சு. ஸோ வந்து அதில் வந்து பார்க்கிங் பண்ணுற இடம் வந்து ஒழுங்கான இடமா இருந்ததுன்னா நமக்கு வந்து பிரச்சனை கிடையாது. இல்லைன்னா அவ்வளோதான், ரொம்ப இதுவாகிடும், ரொம்ப ஸ்க்ராட்ச் ஆகிடும். அதேமாதிரி வந்து வண்டியை பார்க்கிங் பண்ணும்போது நிழலில் தான் பண்ணணும். வெயிலில் வந்து விட்டிங்கன்னா பேட்ரி லைஃப் வந்து தானாக குறைஞ்சிரும். ஸோ இந்த வண்டியில் இன்னொரு ப்ராப்ளம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இதில் இருக்கிற அந்த ஸ்க்ரூ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப மட்டமானது. இதை பாருங்கள், துருப்பிடிச்சே போயிடுச்சு. ஸோ அந்தளவுக்கு வந்து இது வந்து அதேமாதிரி வந்து தண்ணி வேறு தேங்கும். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஹோலில் நீங்கள் வாஷ் பண்ணுறீங்க இல்லை வந்து மழை பெய்யும் போது தூறல் போடும்போதெல்லாம் தண்ணி பட்டு தான் அந்த தண்ணி எல்லாமே போகவே போகாது. நம்ம தான் ஏதாவது துணி வச்சு தொடச்சி விட்டுருந்தோம், இல்லைனா வந்து துருப்பிடிச்சிடும். இப்போ என்னோடய பைக் பாருங்கள், துருப்பிடிச்சி போயிருக்குது நிறைய. இந்த ஸ்க்ரூலாம் வந்து போயிடுச்சு, எல்லா ஸ்க்ரூவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். அது வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபுட் மேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக போடணும். ஸோ அது நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுருவேன். ஸோ வந்து இந்த வண்டியில் நம்ம என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்றத வந்து பார்த்தோம். ஏன்னா வந்து பார்த்தோன்னா இது ரொம்ப எளிமையாக வந்து நீங்கள் வந்து ஒரு பக்கத்துலேயே ஆஃபீஸ் இருக்குதுன்னா இதை நீங்கள் போயிட்டு வரலாம். ஆனால் வந்து இதில் இருக்கிற அந்த ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தோன்னா சீக்கிரமாகவே வந்து இப்போ 2 இயர் கூட ஆகலை, ஆனால் வந்து பேட்ரி வந்து போயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து 20 கிலோமீட்டர் தான் வருது. ஸ்டில் வந்து நான் வந்து அப்படியே தான் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த 20 கிலோமீட்டர் வந்து இப்போ ஒரு 2 வீக்ஸ் ஆகுது. ஸோ அடுத்தது இதில் இன்னொரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது சார்ஜிங் டைம். சார்ஜிங் டைமு வந்து கிட்டத்தட்ட நான் ஸ்டார்டிங்கில் வந்து 12 மணி நேரம் வந்து சார்ஜ் ஆகும். ஸோ அப்போல்லாம் வந்து 55 கிலோமீட்டர் அந்த மாதிரி போகும். அந்த சார்ஜிங் டைம் குறைய குறைய இப்போ 6 மணி நேரத்தில் சார்ஜ் ஆகிடுது. ஆனால் வந்து 20 கிலோமீட்டர் தான் போகுது. ஸோ வந்து இவ்வளோ சார்ஜிங் டைம் இருக்கிறது வந்து வாங்கவே கூடாதுங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்துங்க. அதேமாதிரி வந்து பைக் வாங்கும்போது இந்த இ பைக்லாம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு சொப்பு, அதாவது விளையாட்டு பொம்மை மாதிரி தான் இது. ஸோ வந்து டாய் மாதிரி வந்து நீங்கள் அப்படி தான் வச்சுருக்கணும். ஏன்னா வந்து அப்படி தான் வந்து இதை ஃபீல் பண்ணுறோம். ஸோ வந்து நீங்கள் மெயினாக வந்து பைக்காக வாங்கும்போது அதில் நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. அது என்னன்றதையும் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ இந்த இ பைக் வாங்கும்போது 120 கிலோமீட்டர், அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி வந்து இருக்கிற பைக் அதிக வேகமாக போகும். 60 கிலோமீட்டர் 80 கிலோமீட்டர் வேகத்தில் கூட போகும். ஸோ அதை மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கிற பைக் வாங்குறது வந்து உண்மையிலே ரொம்ப பெட்டருங்க. நீங்கள் வந்து காசும் கம்மியாக இருக்குது, வந்து 30 கிலோமீட்டர் வேகத்தில் போகுது, பொறுமையாக போகுது, நமக்கு சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்குனீங்கன்னா அது சீக்கிரமாகவே வந்து போயிடுது. அதே மாதிரி வந்து இந்த பேட்டரியை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு இதுனா சீக்கிரமாகவே வந்து பார்த்தோன்னா வந்து சார்ஜ் ஆகாதுன்றது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த ஸ்டெல்லா பைக் வந்து இந்த மாதிரி இருக்குது. பெரும்பாலும் இந்த மாதிரி பைக் டைப் எல்லாமே வந்து சார்ஜிங் டைம் வந்து, ஏன்னா இது பழைய கேட்டகரி, இது சார்ஜிங் டைம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அது வந்து மிகப்பெரிய, ஏன்னா நீங்கள் வந்து இப்போ அவசரத்துக்கு வந்து திடீர்னு 2 தடவை போயிட்டு வந்தீங்க, திடீர்னு சார்ஜ் காலி ஆயிடுச்சுன்னா கூட நீங்கள் போகணுன்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் வந்து ஒரு 20 கிலோமீட்டர் போகணுன்னா கூட வந்து 2 மணி நேரம் சார்ஜ் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படின்னா பார்த்துங்க. ஸோ அதனால் வந்து லாங் யூஸுக்கும் யூஸ் பண்ண முடியாது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா சார்ஜும் சீக்கிரம் வந்து ஏறாதுன்றதால வந்து நம்ம யாருக்கிட்டையும் போய் ஹெல்ப்பும் கேட்க முடியாது. ஸோ அது மாதிரி ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அது மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து இப்போ 120 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டர் மைலேஜ் தர வண்டி வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து கம்ஃபர்டபுளாக ஒரு 30 கிலோமீட்டர் இருக்கிற இடம் கூட நீங்கள் போயிட்டு வரலாம். நீங்கள் வந்து டெய்லியும் 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து ஒர்க் பண்ணுறீங்க, ஆஃபீஸ் போகிறீங்கன்னா, ஸோ வந்து பஸ்ஸு இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்கிங் சார்ஜ் தனியாக கட்ட வேண்டியதாக இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குது. நான் அதுக்கு அடுத்து ஒரு 30 கிலோமீட்டர் போகணும் அப்படின்னா அது வந்து இதுவே வந்து இந்த கரெக்டான வந்து அதாவது 100 கிலோமீட்டர் 120 கிலோமீட்டர் இ பைக்காக இருந்ததுன்னா என் கூட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெய்லியுமே வந்து வீட்டிலேருந்தே போயிட்டு வந்துடுறாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப அட்வான்டேஜாக இருக்குது. ஸோ ஆனால் வந்து அதனோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 70,000னா அது வந்து 1,20,000 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து இருக்கும். ஸோ அதை மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற பைக் வாங்குறது வந்து ரொம்ப நல்லது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேட்டரியும் வந்து பார்த்தீங்கன்னா அது சார்ஜிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வித்தின் 1 ஹவர்லேயே வந்து ஆகிடும். 1 ஹவர் ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு வந்து 1 ஹவர் தான். ஸோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து சார்ஜ் ஆகும். ஸோ ஃபாஸ்ட்டு சார்ஜிங்லேயும் நிறைய டிஸ்அட்வான்டேஜ்லாம் இருக்குது. பேட்ரி ஹீட் ஆகி இந்த எரியிறது இது மாதிரிலாம் வந்து இருந்தது. ஆனால் இப்போலாம் அந்த மாதிரி பிரச்சனை வந்து அந்த மாதிரி வந்து எதுவும் நியூஸும் நமக்கு வந்து கேள்விப்படுறது கிடையாது. அதனால் வந்து இ பைக் வாங்குறதுல ஒரு அட்வான்டேஜ்னு என்னென்னு பார்த்தோன்னா நம்ம அடிக்கடி வந்து இந்த பெட்ரோல் போடுறது, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து மெயின்டெனன்ஸு இதெல்லாம் வந்து நிறைய பெட்ரோல் பைக்கில் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அது லாங் லைஃப் வருங்க. ஸோ வந்து இந்த பைக் மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வந்து பேட்ரி போயிடும், அதாவது போயிடுச்சு அப்படின்னா வந்து நமக்கு பெரிய லாஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இ பைக்கில் இன்னொரு அட்வான்டேஜ்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆன்டி தெஃப்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கும். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு வந்து இப்போ நான் லாக் பண்ணிடுறேன். லாக் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து லாக் பண்ணாலும் சரி பண்ணலாலும் சரி ஜஸ்ட்டு வந்து அப்படியே நான் வந்து இப்போ இந்த பைக்கை வந்து அப்படியே விட்டுட்டு இப்போ என்னென்னா இதில் வந்து லாக் இருக்கும், கீழே வந்து லாக் இருக்கும். இதை லாக் பண்ணிட்டாலே போதும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கீழே சவுண்டு வச்சிங்களா? ஸோ இதுக்கப்புறம் இந்த பைக்கை யாராவது தொட்டால் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து சவுண்டு வரும். லைட்டாக அப்படி அசக்குறாங்க, மூவ் பண்ணுறாங்க அப்படின்னா சவுண்டு வரும். நீங்களே பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். நான் இன்னும் ட்ரை பண்ணால் கூட கொஞ்சம் தூரம் தான் வரும். ஆக்சுவலாக நான் லாக் பண்ணவே இல்லை, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு வருது பாருங்கள். இப்போ நான் ஓப்பன் கொடுத்தோன்னே இதுலேயே வந்து கீ வந்து ஓப்பன் லாக்கு எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரச்சனையே கிடையாது. ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து பார்க் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாக் பண்ணுறதுக்கு அவசரமாக இருந்தால் கூட டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதிலே லாக் பண்ணிடலாம். ஸோ இது வந்து பெரும்பாலும் இது நிறைய வெஹிக்கிள் வந்து இந்த ஆப்ஷன் இருக்குது. இருந்தாலும் இந்த இ பைக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஆப்ஷன் இருக்குது. ஸோ இது வந்து நார்மலான பைக்கெல்லாம் வந்து இந்த ஆப்ஷன் கிடையாது. ஸோ இந்த பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதனால் வந்து இது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி வந்து இது லைட்டிங் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஃபிஷியன்சியாக தான் இருக்கும். ஸோ இந்த லைட்டிங் அதாவது என்னென்னா ரொம்ப ரொம்ப அதிகமான வெளிச்சம் வராது. நீங்கள் லைட்டு ஹெட்லைட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து ரோடை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். பெரும்பாலும் இதை நைட்டில் யூஸ் பண்ணுறது வந்து அவாய்ட் பண்ணுறது அதான் நல்லது. ஏன்னா இந்த பைக் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் போகாது, அதேமாதிரி வெளிச்சமும் வந்து ஒரு மீடியமாக தான் தரும். ஸோ நீங்கள் வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு வேணால் எப்போயாவது ஒரு முறை போகலாம். நீங்கள் உண்மையிலே வந்து நைட் டைம்லாம் போயிட்டு வர மாதிரி இருக்குதுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி நார்மலாக 70,000 நான் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கிற பைக் வாங்குறத விட நீங்கள் வந்து அதிக ஸ்பீடு போகிற பைக் வாங்குறது வந்து ரொம்ப நல்லது. அது சேஃப்டியாகவும் இருக்கும். அதேமாதிரி வந்து பெரும்பாலும் E-Bike எது வந்தாலும் சரி, ஸோ அதை வந்து நீங்கள் வந்து மழை காலத்தில் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறதே நல்லது. ஏன்னா வந்து இவங்க எல்லாமே போட்டிருக்கிறாங்க. அதாவது எப்படின்னா ஸோ வந்து அந்த மழையில் வந்து நனைஞ்சாலும் எதுவும் ஆகாது அப்படின்ற மாதிரி தான் போடுறாங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்போ மழையில் வந்து நனைஞ்சிட்டே போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதில் இருக்கிற இந்த ஹோல்ஸ்லாம் பாருங்கள். ஸோ வந்து இது வழியாக தண்ணி போச்சுன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதேமாதிரி வந்து வாஷ் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வாஷ் பண்ணும்போது இங்கே ஹோல்ஸ் இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹோல்ஸ் இருக்கும். நீங்கள் தண்ணி அடிச்சிங்க அப்படின்னா அது உள்ளார போயிட்டு தண்ணி வந்து இந்த லைட் உள்ளார போயிட்டு தண்ணி வருது. இங்கே பாருங்கள், அது இதுன்னா வாஷ் பண்ணி வச்சது இப்போ தண்ணி ஆவியாகி அப்படியே படிஞ்சிருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், அந்தளவுக்கு வந்து இருக்குது. ஸோ இது எல்லாம் அதேமாதிரி வந்து இ பைக்கில் இன்னொரு விஷயம் என்னன்னு நீங்கள் நோட் பண்ணோன்னா, இ பைக்கை பொறுத்த வரைக்கும் இந்த வீல் தாங்க, அது பின்னாடி வீல், பேக் வீல் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ வந்து இந்த பேக் வீல் தான் வந்து மோட்டார் இதில் தாங்க இருக்குது. அந்த டிசி மோட்டாரே வந்து இதில் தான் இருக்குது. நீங்கள் இந்த இதை வந்து நீங்கள் தண்ணியில் வந்து மூழ்கிற மாதிரி, அதாவது என்னென்னா தண்ணியை வந்து படுறது, இப்போ அவசரத்தில் வந்து நீங்கள் போயிட்டுருக்கீங்க, மழை பெய்யுது, அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னா வந்து பார்த்தோன்னா நனையுது அப்படின்னா கூட பிரச்சனை வராது. ஆனால் தண்ணியிலே இது மூழ்குது. ஸோ வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து ஒரு ரெண்டு பேரோட பைக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுமாதிரி தண்ணி ஆறு இருக்குது, கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தானே இருக்குது, கடந்து போகலான்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனால் வந்து 2-3 நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பைக் வீணாயிடுச்சு. ஸோ அதனால் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் பைக்கு. என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை வந்து மூழ்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து போகக்கூடாது. ஸோ அதுதான் வந்து இன்னொரு விஷயம். ஏன்னா வந்து இதுதான் மோட்டார், இதில் தனியாக மோட்டார்லாம் எதுவுமே கிடையாது. இ பைக்கை பொறுத்த வரைக்கும் இங்கே தான் மோட்டார் இருக்குது. அதாவது ஃப்ரண்ட்டு வீல், அதாவது பேக் வீல் தான் வந்து மோட்டார். ஸோ அதனால் போச்சுங்க. ஸோ அப்போ நீங்கள் ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இ பைக்கில் வந்து உங்களுக்கு வந்து என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்றது வந்து நான் ஓரளவு எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கிறேன். ஆல்ரெடி உங்களுக்கு நல்லா தெரியும்னா வந்து ப்ராப்ளம் கிடையாது. ஸோ வந்து என்னென்னா நீங்கள் வாங்கும்போது கண்டிப்பாக வந்து ஒரு என்னென்னா வந்து கொஞ்சம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கிற, ஸோ வந்து மோர் தென் 100 கிலோமீட்டர் வந்து மைலேஜ் தரக்கூடிய பைக் வாங்குறது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. ஃபார் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பக்கத்துலேயே தான் ஆஃபீஸ் இருக்குது, எனக்கு வந்து பிரச்சனை கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து தாராளமாக வந்து இது மாதிரி பைக் வாங்கலாம். ஆனால் இந்த பைக்கில் ஆனால் மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். நல்லா மெயின்டைன் பண்ணும் போதே வந்து ஒரு 2 இயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மைலேஜ் வந்து நல்லாவே குறைஞ்சிச்சு. அதனால் வந்து அதை பார்த்துக்குங்க. ஸோ அதையும் வந்து மைண்டில் வச்சுங்க. வேறு எதுவும் இதை சொல்லணும்னா இன்னொன்று வந்து பேட்டரி வந்து எப்படி மேனேஜ் பண்ணலாம். ஸோ வந்து வண்டியை வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணால் பேட்டரி வந்து மேனேஜ் பண்ணலாம் அப்படின்றது வந்து நம்ம கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.